Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். நம்ம நோபல் பரிசு வாங்கின பல பெண்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, என்னுடைய 16 ஆண்டுகால இந்த சிறை தண்டனை அப்படிங்கிறது என்னைய வருத்தப்பட வைக்கல, மாறா இன்னும் மனித உரிமைகள் மீது பாதுகாப்பையும் நம்பிக்கையும் அர்ப்பணிப்பையும் கொடுக்கணும் அப்படின்னு வலுப்படுத்தி இருக்குன்னு சொன்ன Narges Mohammadi அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். 20 ஆண்டு காலமா போராட்ட வாழ்க்கையில இருந்தவங்க, மரண தண்டனைக்கு எதிராக குரல் கொடுத்தவங்க, 13 முறை கைது செய்யப்பட்டு 31 ஆண்டுகள் சிறையில இருந்தவங்க, 154 கசையடி தண்டனையும் பெற்றிருக்காங்க. மாணவரின் பத்திரிகையில பெண்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய வகையில நிறைய கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. பத்திரிகையாளராகவும் இருந்திருக்காங்க. அரசியல் கட்டுரை புத்தகங்களையுமே வெளியிட்டிருக்காங்க. 1990கள்ல இஸ்லாமிய அரசு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, மதசார்பற்ற ஜனநாயக அரசா அமைய வேண்டும்னு பல்வேறு போராட்டங்கள் நடத்தினதுடைய விளைவாதான் இவங்க தொடர்ந்து அந்த காலகட்டத்துல சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. சிறையிலையும் கைவலிப்பு நோயால ரொம்பவே பாதிக்கப்பட்டு சிறையில சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. இந்த மாதிரியான வன்முறைகளுக்கு மத்தியில பல ஆண்டு காலம் வாழ்ந்தும் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதை விட இந்த மாதிரியான இடத்துல அவங்க உயிர் வாழணும் அப்படிங்கிறதே அவங்களுடைய மிகப்பெரிய நோக்கமா இருந்திருக்கு. மனித நேயத்துக்கான ஸ்வீடன் அரசு சர்வதேச விருதை இவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. யுனெஸ்கோ விருது, அமெரிக்காவின் பெண் விருது, இந்த மாதிரியான பல்வேறு விருதுகளை Narges Mohammadi பெற்றிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்படும் போதும் அவங்க சிறையில தான் இருந்திருக்காங்க. ஜனநாயகம், சுதந்திரம் மற்றும் சுதந்திரத்தை நிலைநாட்ட நான் போராடுறத ஒரு நாளும் நிறுத்திக்க மாட்டேன். இந்த நோபல் பரிசு என்ன இன்னும் நம்பிக்கையோடையும் இன்னும் உற்சாகத்தோடையும் பல போராட்டங்களை முன்னெடுக்க உதவியா இருக்கும் அப்படின்னு Narges Mohammadi முழங்கி இருக்காங்க. 2023ல இவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிருக்கு.